விழுப்புரத்தில் பணி நிரந்தரம், மருத்துவ காப்பீடு, இயற்கை மரண இழப்பீடு உட்பட 9 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி தமிழ்நாடு ஒழுங்குமுறை விற்பனை கூட எடைப்பணி தொழிலாளர் சங்கத்தினர் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். பணி நிரந்தரம், மருத்துவ காப்பீடு, இயற்கை மரண இழப்பீடு, ஓய்வூதியம், உயிரற்ற தொழிலாளிகளுக்கு வீட்டுமனை உள்ளிட்ட 9 அம்ச கோரிக்கையை வலியுறுத்தி விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகே உள்ள நகராட்சி திடலில் தமிழ்நாடு ஒழுங்குமுறை விற்பனை கூட எடைப்பணி தொழிலாளர் சங்கத்தினர் 100க்கும் மேற்பட்டோர் அச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் சரவணன் தலைமையில் கண்டன கோஷங்கள் எழுப்பி கோரிக்கை முழக்க ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மேலும் கோரிக்கைகள் மீது அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடப் போவதாக தெரிவித்தனர். விழுப்புரம் செய்திகளுக்காக ஆர். வசந்தகுமார்.
எடை பணி தொழிலாளர்களை 50-60 ஆண்டுகளாக தமிழ்நாடு முழுவதும் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் எடை பணி தொழிலாளியாக வேலை பார்க்கும் எங்களை இந்த பணியை போராட்டம், இது போராட்டம். மருத்துவ காப்பீடு, கால முறை ஊதியம், ஓய்வூதியம் வழங்கச் சொல்லி நடைபெறுகின்ற போராட்டம். எடை பணி தொழிலாளி.
தமிழ்நாடு முழுவதும் வேளாண் விற்பனை குழுக்களினுடைய தலைமையில் இயங்கக்கூடிய ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பணியாற்றக்கூடிய இடைப்பணி தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் 270 ஒழுங்குமுறை விற்பனை கூடங்கள் இருக்கிறது. இதில் பணியாற்றக்கூடிய பல்லாயிரக்கணக்கான இடைப்பணி தொழிலாளர்கள் கடந்த 50-60 ஆண்டுகளுக்கு மேலாக தினக்கூலி தொழிலாளியாக பணியாற்றுகிறார்கள். மிக கடுமையான வெயிலாக இருந்தாலும், மழையாக இருந்தாலும், பனியாக இருந்தாலும் இயற்கை இடர்பாடுகளால் பாதிக்கக்கூடிய இடைப்பணி தொழிலாளி பணி நிரந்தரப்படுத்தப்படாத நிலைமை இன்றைக்கும் நீடிக்கிறது. ஒரு அரசாங்க துறையின் கீழே பணியாற்றக்கூடிய தொழிலாளியை 50 ஆண்டுகளுக்கு மேலாக அவனை தினக்கூலியாக வைத்துக் கொண்டிருப்பது உள்ளபடியே கொடுமையிலும் கொடுமை. தனியார் துறையிலே பணியாற்றக்கூடிய கூட பணி நிரந்தரம் வேண்டும் என்று கேட்கக்கூடிய சூழல்ல அரசாங்கத்துறையின் கீழே பல ஆட்சிகள் மாற்றப்பட்டும் கூட தொடர்ந்து இவர்கள் தினக்கூலியாக இருக்கிறார்கள். ஆகவே இவர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும் என்கிற கோரிக்கை முன்வைத்து நம்முடைய இடைப்பணி தொழிலாளர் சங்கத்துடைய மாநில மாநாடு கடந்த செப்டம்பர் 26ஆம் தேதி போலூரில் எழுச்சிகரமாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான இடைப்பணி தொழிலாளர்கள் கலந்து கொண்டு போராட்டத்தில் பங்கெடுத்தார்கள். அதனுடைய முடிவாகத்தான் மாவட்ட தலைநகரங்களில் இது போன்ற கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டங்களை நடத்தி அரசாங்கத்தினுடைய கவனத்துக்கு கோரிக்கைகளை கொண்டு செல்ல முடிவு செய்திருக்கிறோம். இதற்கு அடுத்த கட்டமாக டிசம்பர் மாதம் இறுதியில் சென்னை கோட்டைக்கு முன்னால் பல்லாயிரக்கணக்கான இடைப்பணி தொழிலாளர்களை திரட்டி அரசாங்கத்தினுடைய கவனத்தை ஈர்க்கக்கூடிய வகையில் மிகப்பெரிய பேரணியும் பட்டினி போராட்டம் நடத்த இருக்கிறோம். இந்த எங்களுடைய கோரிக்கை என்பது பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், இடைப்பணி தொழிலாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், மருத்துவ காப்பீடு வழங்க வேண்டும். நம்முடைய இடைப்பணி தொழிலாளிகள் வயது முதிர்ந்த காலத்தில் மாதம் 5000 ரூபாய் உதவித்தொகை வழங்க வேண்டும். அவருடைய வாரிசுகளுக்கு பணி வழங்க வேண்டும். இயற்கை மரணம் என்றால் தொழிலாளருடைய குடும்பத்திற்கு 5 லட்சம் ரூபாய் நிவாரணம் வழங்க வேண்டும். அவருடைய வாரிசுக்கு வேலை வழங்க வேண்டும். வீடற்ற இடைப்பணி தொழிலாளிக்கு வீட்டுமனை, அவர்கள் வீடு கட்ட நிதி உதவி உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்த ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய விழுப்புரம் மாவட்ட ஆட்சித்தலைவர் எங்கள் பணிவோடு கேட்டுக்கொள்வது, எங்களுடைய கோரிக்கை சம்பந்தமாக தமிழக அரசாங்கத்துக்கு அறிக்கை அனுப்பி எங்களுக்கு நியாயம் கிடைக்க உதவிட வேண்டுமாய இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறோம். டிசம்பர் மாத இறுதியில் ஆயிரக்கணக்கான இடைப்பணி தொழிலாளி திரட்டி சென்னையில் கோட்டைக்கு முன்னால் ஒரு மிகப்பெரிய போராட்டத்தை நடத்திருக்கும் என்று தெரிவித்துக் கொள்கிறேன். அது மட்டுமல்ல, இடைப்பணி தொழிலாளர்கள் இன்றைக்கு பல சொல்லவனா துயரத்துக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். அதை கவனத்தில் கொண்டு அரசாங்கம் தீவிரமான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நேரத்தில் கேட்டுக்கொள்கிறேன். AV Saravanan, சங்க பொதுச் செயலாளர்.